திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் பெண் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு உரிய பாதுகாப்பு வேண்டி தொன்னூறு கேமராக்கள் மற்றும் எழுபத்தி ஐந்து இன்ச் டிவி பொருத்த வேண்டும் என ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். மேற்கு வங்கத்தில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு உயிரிழந்ததற்கு கண்டனம் தெரிவித்து நாடு முழுவதும் பலரும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதன்படி திருப்பத்தூர் மாவட்டம் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்களும் கொலை சம்பவத்திற்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தி பணிக்கு திரும்பினர். இதையடுத்து இங்கு பணிபுரியும் பெண் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு உரிய பாதுகாப்பு வேண்டி திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா மற்றும் மருத்துவ குழுவினர் இணைந்து மருத்துவமனையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் ஐம்பத்தோரு கேமராக்களை அதிகப்படுத்தி தொன்னூறு கேமராக்கள் அமைக்க வேண்டும் எனவும் எழுபத்தைந்து இன்ச் டிவி மானிட்டர் வைக்கும் பணியையும் நாளை முதல் தொடங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இந்த ஆய்வில் மருத்துவம் அரசு நலப்பணிகள் இணை இயக்குநர் கண்ணகி, திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் அலுவலர் சிவக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.